பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முதல் உரையில் சொன்னது போல இன்றைக்கு நாம் வாழக்கூடிய இந்திய நாட்டில் இந்த ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய விவேகமும் தந்திரமும் ரொம்ப அவசியத்திலும் அவசியமாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருந்து வாழ வேண்டிய சூழலில் இருக்கிறோம். ஏன் அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு பல செய்திகள் எப்படியாவது நம்மளை என்ன செய்யணும், எதையாவது ஒன்றை விட்டு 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 செதுக்கி நம்மளை எப்படியாவது வந்து கலவரக்காரர்களாக மாற்றி நமக்கு வந்து வேறு ஒரு முத்திரையை குத்த வேண்டும் அப்படிங்கிற மிக துடிப்போடு என்ன செய்கிறாங்க இஸ்லாமிய எதிரிகள் இன்றைக்கு இந்தியாவுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. தெரியும். ஒரு சின்ன ஒரு செய்தி, வேறு ஒன்றுமே இல்லை. ஊரையே களோபரமாக்கிய நாய் பூனை படிச்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். செய்தியை பார்த்தோன்னே பயந்து போயிட்டு, ஒரு ஊரை கலவரமாக்கக்கூடிய அளவுக்கு ஒரு நாயும் ஒரு பூனையும் செஞ்ச செயல் புத்தி உள்ள மனுஷனுக்கு தெரியல. என்ன நடந்திருக்கு? ஹைதராபாத்தில் 11ஆம் தேதி ஹைதராபாத்தில் ஒரு கோயில், அந்த கோயிலுடைய கருவறையில் இறைச்சி கிடக்கு. இந்த இறைச்சி, பன்றி இறைச்சி எல்லாத்தையும் எடுத்து கொண்டு வந்து போடுறவன் யாருன்னு எனக்கு தெரியும். வரலாறு போயிருச்சா? இந்தியாவுக்குள்ள, தமிழ்நாட்டுக்குள்ள, பள்ளிவாசக்குள்ள கொண்டு வந்து போடுறது யாருங்கிறது தெரியும். இப்போ கோயிலுடைய கருவறைக்கு நம்ம யாராவது போவாங்களா? அது ஒரு இஸ்லாமிய இறைச்சி துண்டு எடுத்து கொண்டு போய் அழகாக கொண்டு போய் கருவறையில் சாமி நீ சாப்பிடுன்னு சொல்லி போட்டா வரோம். கொஞ்சமாவது புத்தி வேலை செய்ய வேண்டாமா? உடனே வந்து கலவரத்துக்கு ரெடி ஆகுறான். போட்டான், முடிஞ்சு போச்சு, போட்ட எது நடந்தாலும் உடனே இஸ்லாமியன் டக் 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 மீடியாக்கள் சரி எல்லாம் சரி. அப்ப அவன் பயன்படுத்தக்கூடிய அந்த தந்திரம் கேவலமானது, மிருகத்தை விட மோசமானது. ஆனா நாம ரொம்ப கவனமாக இருக்கணும், அதற்கு நாம இரையாயிடக்கூடாது அப்படிங்கிறதான் இன்றைய தகவல், வேற ஒண்ணுமே கிடையாது. இப்ப என்ன ஆயிடுச்சு? அதுக்கிடையில பாருங்க, சில நல்லவர்கள், அவங்களே நல்லவர்கள், அந்த ஞானம் அப்படிங்கிறது அந்த ஹிக்மத்தை சரியா பயன்படுத்தக்கூடியவங்க இருந்தனால சிசிடிவியை பார்க்குறான். பார்த்தா ஒன்றுமே இல்லை, நாய் ஒரு இறைச்சி அப்படி கடிச்சு கொண்டு வந்து அந்த வாசல் பக்கத்தில் போட்டுச்சு. போட்ட உடனே இவர் என்ன செய்யறார், பூனையாரு இழுத்து கொண்டு போய் எங்கே போடணுமோ அங்கே போட்டார். ஏன்னா அவருக்கு தேவைப்படுச்சா என்னன்னு தெரியல, அவருக்கு விருந்து தேவைப்படுச்சா என்னமோ அவர்கிட்ட கொண்டு போய் போட்டேன். ஏன்னா அவருக்கு பிடிக்காதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்ல, அப்படிலாம் இல்லைப்பா பிடிக்கும் நான் கொண்டு போய் போடுறேன்னு சொல்லி போட்டுச்சானுங்கல்ல. பூனை போட்டு வந்த செய்தியை பார்த்த உடனே அங்கே கலவரம் கட்டுக்குள் வருது. இப்போ இது சிசிடிவி என்னது கேமராக்குள்ள இது பதிவாகன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆயிருக்கும்?
இந்நேரமே வந்து இந்து முஸ்லீம் கலவரமாக வந்து ஹைதராபாத் வந்து வேற மாதிரி ரூபத்தில் நிற்கிறது. அப்ப அவர்கள் ஏதாவது ஒரு காரணங்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப கவனிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கு. இது பாருங்க, இது எவ்வளவு ஒரு பெட்டி செய்தி மாதிரி தான் இருக்குது. அப்ப இந்த செய்தியில என்ன பாடம்னா, எப்படியாவது இந்து முஸ்லிமுடைய கலவரத்தை ஏற்படுத்தணும், அவர்களுக்கு மத்தியில் பிரச்சனை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத அவர்களுடைய திட்டம். எல்லா விஷயத்துல ஒவ்வொரு விஷயமா எது நடந்திருக்கு இது வரைக்கும் எல்லா விஷயத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா கடைசியில் தீர்வு என்ன அப்படின்னு சொன்னா அங்க மத கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான். இதுக்கு நாம வந்து என்ன செய்யக்கூடாது, இரையாயிடக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்ப அதற்கான ஒரு முயற்சிகள் பண்ணும் பொழுது நாம் ஒரு அமைப்பாகவோ ஒரு அரசாக ஒரு அரசியல் கட்சியாகவோ அல்லது ஒரு ஜமாத்தாகவோ எதுவாக இருந்தாலும் நாம் எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஸ்டெப்பு எதிர்வினையாற்றக்கூடியதாக மாறிடக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப கவனம். ஏன்னா அந்த தந்திரம் இருக்கு பாருங்க, அந்த ஹிக்மத்து, அது வந்து ரொம்ப அவசியத்திலும் அவசியமாக என்ன செய்யுது இன்றைய காலகட்டங்களில் இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு பாடம் தான் இப்போ நடந்த இந்த சிறிய சம்பவம். இந்த சிசிடிவி இல்லை அப்படின்னு சொன்னா பெரிய அளவில் போயிருக்கும் அப்படிங்கிறதுக்கான முன் உதாரணம். அவர்கள் அதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் எதையாவது தூண்டி எப்படியாவது முடிச்சு போட்டு கலவரத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கு நாம் இரையாகக்கூடாது. அதில் நாம் கவனமாக இருந்து அது அரசியல் ரீதியாக அல்லது அரசு ரீதியாக அல்லது உரிமை போராட்டம் எந்த ரீதியில் வந்து எப்படி அழகான முறையில் அதை கையாண்டால் அதற்கான தீர்வுகள் கிடைக்குமோ அப்படி தான் போகணும். ஸ்டேட்டஸில் போடுறது, அங்கே விமர்சனம் பண்ணுறது, கொச்ச வார்த்தைகளை போடுறது, என்னென்னமோ பார்த்தீங்கன்னா சிலர்கள் வந்து எழுதக்கூடிய எழுத்து வந்து ரொம்ப கூச்சப்படக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆவேசம் வேண்டாம், ஆவேசம் வேண்டாம், வார்த்தைகளில் ஆபாசமும் வேண்டாம். அவர்கள் அப்படித்தான் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. மக்கள் வந்து என்ன இல்லை, அவங்க வந்து எல்லா மக்களும் வந்து முட்டாள் இல்லை. அவர்களுக்கு இரையாகி அவர்களுடைய கருத்தை ஏற்கக்கூடிய மக்கள் வந்து கம்மி தான். அதையும் நாம் வென்றெடுக்கணும் அப்படின்னு சொன்னா நாம் விவேகத்தோடு அவர்களுக்கு அழகான முறையில் அழைப்பு விடுக்கணும், அழகான முறையில் செய்திகளை சொல்லணும், அழகான முறையில் வந்து கருத்துக்களை பதிவிடணும். இப்படி வந்த உடனேயே அழகான முறையில் கருத்து பதிவிடணும். அதை போட்டுட்டு ஒருத்தர் ஒரு அரசியல் கட்சி, மாற்று அரசியல், இஸ்லாமிய அரசியல் கட்சியில் பேர் சொல்ல விரும்பல, அவர் போட்டிருக்கார், அவர் வந்து இமேஜில் போட்டிருக்கார். போட்டுட்டு இங்கே உள்ள தமிழ்நாட்டில் உள்ள ஒரு ஆள் தான் இந்த பூனை நாய் அப்படிங்கிற மாதிரி பேரை போட்டிருக்காரு. இது வந்து நம்ம செய்யக்கூடாது, அது அவங்க செய்யட்டும், பிரச்சனை இல்லை. இதை நாம செய்யலாமா, இது பரப்பலாமான்னு பரப்பக்கூடாது. ஏன்னு சொன்னா நாம் பரப்புகின்ற பொழுது அது வேறு ஒரு சாயம் பூசி மத கலவரமாக வர வாய்ப்பு இருக்கிறது. அதை அழகான முறையில் பாமர மக்களுக்கு மத்தியில் எப்படி வென்றெடுத்து இந்த கருத்தை சரியாக புரிய வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அவர்களும் புரிந்து வரக்கூடிய செய்திகளை தெளிவுபடுத்த பின்னர் தான் வந்து ஏற்றுக்கிறணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தள்ளக்கூடிய அளவிற்கு நம்முடைய அந்த செய்திகளை பதிவு செய்யணும். பதிவு செய்யுங்க. நிறைய பேர் பதிவு செய்கிறதே இல்லை. ஃபேஸ்புக் நிறைய பேர்த்துக்கு இருக்கு.
நிறைய பேத்துக்கு வாட்ஸ்அப் இருக்கு, ஆனால் செய்திகளை வந்து பதிவு பண்ணுறமான இல்லை, அப்படியே பார்க்குறோம், ரசிக்கிறோம், கூட்டமாக கூடும் பொழுது அதை பற்றி விமர்சனம் பண்ணிக்கொள்கிறோம். ஆனால் அதற்கு அழகான முறையில் எதிர்கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஒரு வாய்ப்பு, சக்தி உங்களுக்கு இருந்தால் அதை கண்டிப்பாக செய்யணும். இன்னைக்குள்ள காலகட்டங்களில் விவேகத்தோடு அழகான முறையில் அல்லாஹ் எதிர்பார்க்கக்கூடிய அந்த அழைப்பியல் பணியை இது போன்ற சந்தர்ப்பங்களில் பயன்படுத்த ஒரு காரணம் வரும் பொழுது அதை மையமாக வைத்து அழகான முறையில் நம்ம கண்டென்ட் இஸ்லாம் சொல்லக்கூடிய அழகான முறையில் கொடுக்கலாம். இந்த நேரத்தில் என்ன கொடுக்கலாம்? ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்ததுனால சொர்க்கம் போனார். யார் சொன்னார்? இறை தூதர் சொன்னார். அப்ப அந்த நாயை வச்சு என்ன செய்ய போறாங்க? கலவரம் உருவாக்குவதற்கு முயற்சி பண்றாங்க. ஒரு பூனையை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு சொன்ன மார்க்கம் இப்படியாப்பட்ட ஒரு கலவரத்தை உருவாக்குமா என்றெல்லாம் நாம் சில செய்திகளை பதிவு செய்கின்ற பொழுது சாதாரண மக்கள் இருக்க பாருங்க, பாமர மக்கள், அவர்களை வென்றெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. எனவே ரொம்ப கவனமாக நம்முடைய முகநூலாக இருந்தாலும் சரி, வாட்ஸ்அப் தளமாக இருந்தாலும் சரி, அழகான முறையில் பயன்படுத்தி அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த ஹிக்மத் என்று சொல்லக்கூடிய அழகான ஞானத்தோடு நம்முடைய பயணத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.